இறக்குங்க, தயவுசெய்து கொடியை இறக்குங்கள். முதல்ல என்னுடைய உரையை துவக்குவதற்கு முன்னால் ஒரு மூன்று இங்கே வந்திருக்கிற சகோதரர் ஒருவர் மூன்று கோரிக்கையை வைத்திருக்கிறார் இந்த பகுதிக்காக. தொட்டியம் பகுதி மக்களுக்கு வாழை மற்றும் வெற்றிலை விவசாயிகள் தண்ணீர் கஷ்டத்தில் இருந்து வரு இருந்து விடுபட காவிரியில் தொட்டியம் பகுதியில் தடுப்பணை கட்ட வேண்டும். இங்கே விவசாயம் வந்து வெற்றிலை பண்றாங்க, அதே போல வாழை பண்றாங்க விவசாயம். அதில் தண்ணி பிரச்சனை வருது. அதனால காவிரியில் தொட்டியம் பகுதியில் தடுப்பணை கட்டணும்னு சொல்றாங்க. இது நல்ல ஒரு கோரிக்கை தான். அதே போல வாழைக்காய் மதிப்பு கூட்ட சிறு தொழில்கள் வளர்க்கும் செயல் திட்டங்கள் மத்திய அரசு. இப்ப இது வந்து நான் செய்ய வேண்டிய வேலை, முன்னாடி சொன்னது தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டியது. வாழைக்காய் மதிப்பு கூட்டல் சிறு தொழில்கள், வாழைப்பழத்தை அப்படியே வித்தாக்கா அதுக்கு பெருசாக வருமானம் வந்துடாது. அதை மதிப்பு கூட்டி விற்கிற வாய்ப்பான தொழிற்சாலை அமைக்க வேண்டும் சொல்லுகிறார். அது மத்திய அரசை சேர்ந்தது. அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். மகேந்திரமங்கலம் கிராமத்தில் உள்ள செயல்படாத கைமுறை காகித ஆலை மத்திய மத்திய காதி கிராம கிராம உதவி இங்க ஒரு செயல்படாத ஒரு ஆலை இருக்கு, காகிதம் செய்யற ஆலை, அதை செய்யணும்னு கேட்டுக்கிறார். இந்த மூன்று கோரிக்கைகள் கூறப்பட்டது. அதில் ஒன்று தமிழ்நாட்டை சேர்ந்தது, இரண்டு வந்து மத்திய அரசை சேர்ந்தது. ஆகவே அதையெல்லாம் நான் வெற்றி பெற்ற பிறகு வந்து என்னை சந்தியுங்கள், முடிந்தவரை முடித்துக் கொடுக்கிறேன் என்பதை வாக்குறுதியாக தருகிறேன். தொட்டியத்தில் நடைபெறுகிற இந்த பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற தொட்டியம் வாழ் மக்களே, அதேபோல பக்கத்து கிராமங்களிலிருந்து வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, வருகிற பாராளுமன்ற தேர்தல் வருகிற பாராளுமன்ற தேர்தலில் வருகிற பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய மேலான வாக்குகளை அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வருகிற பாராளுமன்ற தேர்தலில் மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்ன நீங்க மூணு கோரிக்கை கொடுத்தீங்க, அந்த முதல் கோரிக்கை இது. தாமரை சின்னத்துல வாக்கு போட்டு வெற்றி பெற செய்யணும். நீங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எனக்கு வாக்களித்தீர்கள். கொஞ்சம் நஞ்சமான வாக்கு இல்லை, ஓட்டு இல்லை, ஆறு லட்சம் வாக்குகளை தந்தீர்கள். எவ்வளவு ஓட்டு வித்தியாசம் இல்லை, நாலு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தீர்கள். வெற்றி பெற்ற நான் உங்களுக்காக என்ன செய்தேன் அப்படின்னு உங்களுக்கு கேட்க தோணும், நியாயம்தான். இந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த தொகுதிக்காக, பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி தொகுதிக்காக எத்தனை முறை பாராளுமன்றத்தில் பேசினேன், எதற்காக பேசினேன், எத்தனை முறை பாரத பிரதமரை சந்தித்தேன், ரயில்வே அமைச்சரை சந்தித்தேன், அதே போல மதிய நிதியமைச்சரை சந்தித்தேன். இதெல்லாம் கூட போட்டு நான் என்ன செய்தேன் என்பதை உங்களுக்கு புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். யாருக்காவது வரலன்னா உங்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்துருச்சு, வரலன்னா கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதை படித்தாலே உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செய்தார் உங்கள் பகுதிக்கும் மற்ற பகுதிக்கும் என்பது உங்களுக்கு தெரிய வரும். பெரும்பாலும் பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் இந்த மாதிரிலாம் புத்தகம்லாம் போட்டு மாட்டிக்க மாட்டார். ஏன் செஞ்சிருந்தா தானே போடுறதுக்கு, செஞ்சிருந்தா தான் போட முடியும். நான் செய்திருக்கிறேன், இந்த ஊருக்கு தேவை, என்னுடைய தொகுதிக்கு தேவை எல்லாம் செஞ்சிருக்கிறேன், அதனால துணிச்சலா போடுறேன் நான். ஆக இந்த புத்தகத்தை படித்தால் உங்க உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். குறிப்பாக இந்த முசிறி முசிறி குறித்து நிறைய பள்ளிக்கூடங்களுக்கு வகுப்பறை கட்டி கொடுத்திருக்கேன். நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கேன். நீர் நீர்த்தேக்க தொட்டிகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். அதே போல கழிவறைகள், சுற்றுச்சுவர், கம்ப்யூட்டர் சென்டர்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கடந்த முறை நான் வரும்போது கடந்த கடந்த முறை மைய அரசிலிருந்து என்ன நிதியை பெறுகிறேன் என்பதும் அதற்காக எப்படி செலவு செலவிடப்பட்டிருக்கிறது என்பதும் இந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மூன்று மேம்பாலங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம், ஒன்பது தரைப்பாலங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இதை இணைக்கும் ரயில் பாதையை அமைப்பதற்கு ஏற்பாடு செய்து பாதி வேலை முடிந்திருக்கிறது. இதெல்லாம் தான் எம்பி செய்ய வேண்டிய வேலை. அதோடு கூட நான் சொன்ன மாதிரி சமூக கூடங்கள், நியாய விலைக்கடைகள், கழிவுநீர் தொட்டிகள், இது மாதிரி பல விதத்தை செஞ்சிருக்கோம். அது அன்னையில கடந்த முறை நான் என்னுடைய சொந்த நிதியிலிருந்து என்ன செய்வேன் என்ற வாக்குறுதியும் கொடுத்தேன். அதுதான் ஆயிரத்தி இருநூறு மாணவர்களுக்கு என்னுடைய தொகுதியில, பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஏழைகளாக இருக்கிற அந்த குடும்பங்களை எல்லாம் தேர்வு செய்து அவர்களுக்கு ஆயிரத்தி இருநூறு பேருக்கு உயர்கல்வி கொடுத்தேன். உயர்கல்வினா என்ன அர்த்தம்? இன்ஜினியரிங் படிக்க வச்சோம், அதே மாதிரி எம்பிஏ படிக்க வச்சோம், விவசாய கல்லூரியில விவசாய பட்டதாரி ஆக்கியிருக்கிறோம், அதே மாதிரி கம்ப்யூட்டர் பண்ணி படிச்சிருக்கோம். ஒரு வீட்டில் ஒருத்தர் படிச்சிருந்தாலும் எவ்வளவு மரியாதைன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு பட்டதாரி ஆகிட்டாலும் அந்த வீட்டோட மதிப்பு உயர்ந்து போகும். ஆக இன்றைக்கு ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் இன்றைக்கு பட்டதாரி ஆகி என்னுடைய பாராளுமன்ற தொகுதியிலே இருக்கிறார்கள். இதுவரை இது போன்ற ஒரு செயலை யாரும் நினைத்து பார்த்தது கிடையாது, எந்த எம்பியும் பார்த்ததே கிடையாது. அரசியலுக்கு வருவன் பெரும்பாலும் என்ன சம்பாதிக்கலாம் என்ற எண்ணத்தில் தான் வருபவர்கள். யாரை பாரு, இந்த அரசியலுக்கு வருவது அது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, நாம வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டோம். அடுத்து நம்மளுடைய வசதியை எப்படி பெருக்கிக் கொள்வது, இந்த பதவியை பயன்படுத்தி எப்படி வருமானத்தை தேர்த்துக் கொள்வது, அப்படி அதுக்காகத்தான் நீங்க பார்த்துருப்பீங்க. நான் ஒரு வித்தியாசமான எம்பி. மற்றவங்கெல்லாம் மக்கள் பணத்திலிருந்து ஏதோ கமிஷனோ ஏதோ ஒன்று வாங்கி அவங்களுடைய நிதி நிலையை உயர்த்தி கொள்வார்கள். என்னை பொறுத்தவரை நான் இங்கே வந்திருப்பது சம்பாதிப்ப இங்கே வந்திருக்கிறது என்னால் முடிந்தவரை மக்களுக்கு என்னுடைய என்னுடைய சொந்த பணத்திலிருந்து உதவி செய்வது என்பதுதான் ஒரு கொள்கையாக வைத்திருக்கிறேன். அதனால நீங்க இந்த மாதிரி ஒரு எம்பியை நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா நான் பார்த்துருக்கேன் பல எம்பிக்களை. ஆகவே நீங்க இந்த பாராளுமன்ற தேர்தலில் தவறாம தாமரைக்கு வாக்கு போடணும். ஒண்ணு, நடக்கிற தேர்தல் எதுக்காக நடக்குது? டெல்லிக்கு நடக்கிறது. டெல்லியில யார் ஆட்சி அமைப்பது அப்படிங்கிறது. இப்ப பத்து வருஷமா மோடி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவரை யாராவது குறை சொல்ல முடியுமா? ஒன்னும் சொல்ல முடியாது. ஒரு பைசா அவங்க அவரோ அவரோ மந்திரிகளோ யாரும் லஞ்சம் வாங்கியதாக ஊழல் செய்ததாக யாரும் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நம்ம ஊரை பாருங்க, இங்க ஒரு மந்திரி ரெண்டு மந்திரி அரெஸ்ட் ஆகிற நிலையில் இருக்காங்க. இன்னும் நாலு பேர் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. எப்படி தப்பிக்க போறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆகவே அந்த ஊழலற்ற இந்தியாவிற்கு மிக அருமையான ஆட்சியை கொடுத்த உலக நாடுகளெல்லாம் பார்த்து மலைத்து நிற்கிற அந்த மாமனிதனை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். மோடி வந்து பத்து வருஷம்தான் நீங்க பிரதமராக இருந்தார். அதற்கு முன்னாடி என்ன இருந்தாரு? சீஃப் மினிஸ்டரா இருந்தார் பதிமூணு வருஷம். இந்த இருபத்தி மூணு வருஷத்துல அவர் அப்பழுக்கற்றவராக இருக்கிறார், அப்பழுக்கற்றவராக இருக்கிறார். உடனே இல்ல அவர் வந்து மோடி தேவையில்லை பணம், ஏன்னா அவர் பணக்காரர் கோடீஸ்வரன் யாரும் நினைக்காதீங்க. ஏழையிலும் ஏழை, வறுமை கோட்டுக்கு உள்ள ஏழை அவர் தான். அவர் அம்மா என்ன பண்ணா பத்து வீட்டுக்கு பத்து தேய்ச்சி படிக்க வச்சாங்க. அப்படி படிக்க வைத்த அவர் தான் இன்றைக்கு நாட்டினுடைய கடுமையான உழைப்பால் பிரதமராக்கி இருக்கிறார். அதனால வறுமை என்றால் என்ன தெரியும், கஷ்டம் என்றால் என்ன தெரியும், அவர் அனுபவித்திருக்கிறார்கள். அதற்காக என்ன செய்கிறேன், நாட்டு மக்கள் என்னை போல வறுமையில் கஷ்டப்படக்கூடாது, எப்படியாவது அவர்களை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக சிந்தித்து சிந்தித்து நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். அதனால பெண்களை முன்னேற்றுவதற்கு முத்ரா கடன் எல்லாத்துக்கும் நிறைய பெண்கள் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருக்கு. அதனால மோடியை விட்டா நமக்கு வழி கிடையாது. அவரை எதுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இங்க அதர் சைடில் பாருங்க, மோடியை விட்டு வேற கட்சிக்காரங்களும் எத்தனையோ கட்சிகள் இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, மற்ற கட்சிகள் இருக்கு. அங்க யாராவது பிரதமருக்கு போட்டியிடுவாங்களா? போட்டியிட்டா யாராவது ஓட்டு போடுவாங்களா? நடக்காது. அதனால ஒரு ஆண்டவனுடைய கிருபை நமக்கு வந்து மோடி இந்தியாவிற்கு கிடைத்தது. அவர் கிடைத்த பிறகுதான் இந்தியாவை பிற நாடுகள் மதிக்கின்றன, பெருமையாக நினைக்கின்றன. ஒவ்வொரு இந்தியனும் அந்த பெருமையை பங்கு கொள்கிறான். அதற்கு முன்னாடி மோடி வரும்போது இந்தியான்னா அவன் கண்டுக்கவே மாட்டான். உதாரணத்துக்கு அப்துல் கலாம் என்னவா இருந்தாரு? இந்தியாவினுடைய ஜனாதிபதியா இருந்தாரு. அவரே அமெரிக்காவுக்கு போகும்போது அவரை போய் லேசில உள்ள உள்ள அவர் செக்கப் பண்றான், ஏதோ சாதாரண குடிமகன் மாதிரி. ஆக அதெல்லாம் இப்ப கேட்பானா? கேட்க மாட்டான். ஏன்னா இந்தியா பெருமைக்குரிய இந்தியா, மோடியினுடைய ஆட்சியிலே இருக்கிறார்கள் என்பது சந்தோஷப்படுவாங்க. ஆக அத்தகைய சூழ்நிலையில மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு இந்தியனுடைய கடமை. அதே போல நீங்க அனுப்புகிற பாராளுமன்ற உறுப்பினருடைய பொறுப்பும் ஆகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வாங்க. தமிழ்நாட்டில் நீங்க பத்திரிகை பூரா என்ன இருக்கு? இந்தியா தமிழ்நாட்டை இந்தியாவை காக்க வேண்டுமானால் எனக்கு வாக்களியுங்கள், இந்தியான்னு ஒரு அமைப்பு இருக்கு. இவங்க இந்தியாவை எங்க காக்கிறது, உடைக்கிறதுக்கு தான் ரெடியா இருக்கிறாங்க. இந்தியா ஒரு துண்டு துண்டா உடைச்சிருவாங்க. அந்த காலத்துல வல்லபாய் பட்டேல் மிக கஷ்டப்பட்டு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ராஜ்யங்களாக இருந்ததை, அரச மன்னராட்சியாக இருந்ததை ஒன்றுபடுத்தி இந்தியா என்ற ஒரு நாட்டை உருவாக்கினார். இப்ப என்ன செய்யறாங்க திராவிட திருவாளர்கள்? என்ன பண்றாங்க? எப்படியாவது அதை எனக்கு உரிமை என்ற பெயரில் ஒவ்வொரு மாநிலங்களும் எல்லாம் பிரிச்சு பிரிக்கிறதுக்கு இவங்க வழிவகுக்கிறாங்க. எந்த ஒரு கெட்ட காரியத்துக்கும் முதல்ல ஆரம்பிக்கிறது யார் தெரியுமா? திராவிட திருவாளர்கள் தான். நல்ல காரியத்தை செய்யவே மாட்டாங்க. அதனாலதான் இப்ப ஊழல் லஞ்சம் எங்க ஆரம்பிச்சது? முதல்ல ஆரம்பிச்சது தமிழ்நாட்டுல தான். இந்த திராவிட முன்னேற்ற திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற ஆட்சி வந்தது தான். இவங்க தான் ஊழலை இன்றைக்கு இந்தியாவுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள். கற்றுக் கொடுத்து ஒவ்வொரு மாநிலமாக கொஞ்சம் பரவிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி எது கெட்டது அத்தனையும் இவர்கள் தான் விதை போட்டு வளர்த்தவர்கள். அதோடு மட்டுமல்ல, இவர்களுக்கு வந்து ஒற்றுமை வேண்டாம், பிரிப்போம் என்ற பிரிவினை சக்தியை கொடுக்க முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள். ஆக இவர்களெல்லாம் நிச்சயமாக அவங்களுக்கு நீங்க வாக்களித்து நீங்கள் இந்தியாவுடைய ஒற்றுமையை குலைக்கக்கூடாது. அதே போல குடும்ப ஆட்சி, ஒரு குடும்பத்துல அப்பா தாத்தா பிள்ளைகள கடைசி வரைக்கும் குடும்ப ஆட்சி நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு எண்ணத்தை கருத்தை ஊக்குவிப்பவர்கள் இந்த தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாட்டுடைய முதல் குடும்பம் தான். அதையெல்லாம் இன்றைக்கு இந்தியா பூரா பரவிக்கிட்டு இருக்கு. அதனால எல்லா கெட்டதும் ஆரம்பிப்பது தமிழ்நாட்டில் தான். அதுவும் குறிப்பா திராவிட திருவாளர்களுடைய ஆட்சியில் தான் ஆட்சியில் தான். ஆகவே மக்களே, நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், நல்லவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். நான் நல்லவனா கெட்டவனா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த ஐந்தாண்டு காலம் நான் என்னை என்னால் முடிந்ததை செய்திருக்கிறது மட்டுமல்ல, இந்தியாவில் பாராளுமன்றத்தில் என்ன பேசினேன், யாரை சந்தித்தேன், என்ன சாதித்தேன் என்பதெல்லாம் புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். எல்லா குடும்பத்துக்கும் வந்திருக்கிறது. அதில் உறுதியாக மேலும் அங்கு சென்றால் இன்னும் பல நல்ல காரியங்களை தமிழ்நாட்டுக்கு செய்வேன், திட்டங்களை கொண்டு வருவேன், நிதியை கொண்டு வருவேன், உங்களுடைய தமிழ்நாட்டு உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வேன். வெற்றி பெற்ற பிறகு உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சந்தியுங்கள், சந்தியுங்கள், உறுதியாக அவற்றை நான் செய்து கொடுப்பேன் என்ற வாக்குறுதியோடு இந்த தாமரை கூடாது. இந்த சுட்டரிக்கும் வெயில்ல அமமுக ஜான் பாண்டியன் எங்களோடு பின்னி பிணைந்தவர்கள். அவர்களெல்லாம் பெரும்பங்கு வகிக்கிறார்கள் இந்த தோழமையில. அதனால அவர்களையும் நன்றியோடு நினைவு உங்களை வரவேற்கிறேன். மக்களே, இந்த முறை நல்ல முறையில் யோசிச்சு செஞ்சீங்க, ஒரு நல்ல காரியத்தை செஞ்சீங்க. நல்லவனை எனக்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்பினீர்கள். மறந்தும் கூட இன்னைக்கு இந்த திமுக திருவாளர்களை அனுப்பினால் பாராளுமன்றத்தில் முடக்கி விடுவார்கள், செயல்பட விட மாட்டார்கள், மோடியை திட்டுவதே குறியாக இருப்பார்கள். அந்த பேர் ஒரு விவேகானந்தர் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்த மாதிரி நமக்கு ஒரு நல்லவர் கிடைத்திருக்கிறார். அதை புரிந்து கொண்டு நாட்டினுடைய வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக நீங்கள் ஆதரிக்க வேண்டும். தாமரை ஆதரிக்க வேண்டும். தாமரை, தாமரை, தாமரை. நன்றி.